Top News.
தேர்தல் ஆணையத்துக்கு சசிகலா அனுப்பிய கடிதத்தின் விவரம். RK நகரில் தேர்தல் களை கட்ட ஆரம்பித்துவிட்டன. சசிகலாவின் தரப்பில் டிடிவி தினகரனும் பன்னீர்செல்வம் தரப்பில் மதுசூதனனும் வேட்பாளராக நிற்கிறார்கள். இந்த நிலையில் இரட்டை இலை யாருக்கு சொந்தம் என டெல்லியில் உள்ள தேர்தல் கமிஷன் அலுவலகத்தில் பன்னீர்செல்வம் அணியும் சசிகலா அணியும் முட்டி மோதி வருகின்றன. அதிமுக சட்ட விதிகளின்படி சசிகலா நியமனம் செல்லாது. கட்சி அடிப்படை உறுப்பினர்களால் பொதுக்குழுவால் சசிகலா தேர்வு செய்யப்படவில்லை. அதிமுகவின் கட்சி விதிகளின்படி தற்காலிக பொதுச் செயலாளர் என்கிற பதவியே இல்லை என்று பன்னீர் தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரை தொடர்ந்து சசிகலாவிடமிருந்து தேர்தல் ஆணையம் பதில் கேட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று தேர்தல் ஆணையம் அனுப்பிய புகாருக்கு நேற்று பதில் அனுப்பியிருக்கிறார் சசிகலா. அந்த கடிதத்தில் அதிமுகவில் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என்று அனைவரும் எங்கும் செல்லாமல் அதிமுகவில் தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தின் ஆட்சியை அதிமுக தான் நடத்தி வருகிறது. பொதுச் செயலாளர் இறந்ததும் பொதுக்குழு உடனடியாக கூடியது. அப்போது இடைக்கால பொதுச் செயலாளராக என்னை தேர்வு செய்தார்கள். வெகு விரைவில் நிரந்தர பொதுச் செயலாளராக தேர்வு செய்ய அனைத்து வேலைகளும் நடந்து கொண்டிருந்த போது தமிழக உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வந்தது. பிறகு RK நகர் இடைத்தேர்தல் அறிவிப்பு என்று வந்துவிட்டதால் பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெற நேரமில்லை. இப்போது தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்திருப்பவர்கள் தான் என்னை இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்வு செய்தனர். அவர்களே தற்போது உள்நோக்கத்துடன் கட்சியை உடைக்க சதித்திட்டம் தீட்டி ஒரு சிலரின் கைப்பாவையாக செயல்படுகிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. என்னை எதிர்ப்பவர்கள்தான் அன்று என்னை தற்காலிக பொதுச் செயலாளராக முன்மொழிந்தார்கள். அதற்கான போட்டோ ஆதாரங்கள் இவை என்று சசிகலா 70 பக்கங்களில் உருக்கமான கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இதற்கிடையில் நேற்று மீண்டும் பன்னீர்செல்வத்தின் தரப்பிலிருந்து 12 எம்பிக்கள், 12 எம்எல்ஏக்கள் கடிதங்களுடன் 6000 தொண்டர்கள் கையெழுத்திட்ட கடிதங்களை இணைத்து கூடுதல் ஆவணமாக கொடுத்திருக்கிறார்கள். இரண்டு தரப்பிலிருந்து வந்த கடிதங்கள், புகார்கள் அடிப்படையில் நாளை தேர்தல் ஆணையம் இறுதி முடிவை எடுக்க காத்திருக்கிறது. புகாரை விசாரிக்க காலதாமதம் ஆகும் என்று ஏதாவது காரணம் சொல்லி பன்னீர்செல்வம், சசிகலா ஆகிய இரு தரப்புகளுக்கும் இரட்டை இலை சின்னத்தை வழங்காமல் கிடப்பில் போட்டு RK நகர் தேர்தலுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்காமல் பொதுவான சின்னத்தை வழங்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக டெல்லி வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. இந்த நிலையில் பன்னீரின் தரப்பிலிருந்து எப்படியாவது இரட்டை இலையை வாங்க நசீம் ஜைதியை சந்திக்க மைத்ரேயன் தலைமையில் ஓரணியும், தினகரன் தரப்பிலிருந்து திவாகரனும் அவரது மகனும் பல்வேறு வழிகளில் முயற்சிகள் செய்து வருகிறார்கள். நாளை தெரிந்துவிடும் யாருக்கு இரட்டை இலை சொந்தம் என்று.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.